நிறைய ஸ்டோனை பற்றி பார்த்துருக்கோம், சுருமாக்கள் பற்றி பார்த்துருக்கோம், அதே மாதிரி அமெத்திஸ்ட் ஸ்டோன் பார்த்துருக்கோம். அதே மாதிரி கற்களில் வந்து நிறைய எனர்ஜி உண்டு, வைப்ரேஷன்ஸ் உண்டு. ஒரு மனிதனை பாதுகாக்கவும் ப்ளஸ் இக்கட்டான சூழ்நிலையில், இக்கட்டான அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், இக்கட்டான சூழ்நிலையில் டக்குன்னு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்களேப்பா, கடவுள் மாதிரி வந்து போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? எந்த சக்கரம் இயங்காமல் இருக்கோ அந்த சக்கரங்கள்கிட்ட அப்படி அளந்து போடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மல்டி லெவல் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் துவம்சம் பண்ணக்கூடிய அற்புதமான ஸ்டோன் இது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டோன். பாதுகாப்பு, பணம், புகழ். இந்த புகழை தேடி இருக்கிறவங்க, அந்த அரசியலில் இருக்கிறவங்க, ப்ளஸ் மீடியாவில் இருக்கிறவங்க அவசியம் இந்த எனக்கு இந்த இந்த போடுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது சார், என்ன பண்ணுறது, அட்லீஸ்ட் இந்த ஸ்டோன் வாங்கி பேக்கெட்லையாவது போட்டுக்கோங்க, யாருக்கும் தெரியாது. இது சம்திங் ஒரு மேக்னெட் மாதிரி ஒரு விஷயத்தை இழுக்குது பணத்தை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayansenthilkumar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்டோன். நிறைய ஸ்டோன் பற்றி பார்த்துருக்கோம், சுருமாக்கள் பற்றி பார்த்துருக்கோம், அதே மாதிரி அமெத்திஸ்ட் ஸ்டோன் பார்த்துருக்கோம். அதே மாதிரி கற்களில் வந்து நிறைய எனர்ஜி உண்டு, வைப்ரேஷன்ஸ் உண்டு. ஒரு மனிதனை பாதுகாக்கவும் ப்ளஸ் இக்கட்டான சூழ்நிலையில், இக்கட்டான அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், இக்கட்டான சூழ்நிலையில் டக்குன்னு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்களேப்பா, கடவுள் மாதிரி வந்துட்டு போகணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி கடவுள் மாதிரி கடந்து உள்ளிருக்கும் சக்தியை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆறா சக்தியை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் சக்தியை மிளிர வைப்பதற்கும் ஒரு விளக்கு போல், விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். விளக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் எரியாமல் கிடையாது, உள்ள தூண்டுதல் இல்லாமல் இருக்கும். ஒரு மனுஷனை சொல்லுவாங்கள்ல, அவனை மட்டும் அவன் நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தால் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவனுக்கு மட்டும் நல்ல ஒரு எனர்ஜி இருந்துச்சுன்னா ஓடி சா ஜா சாதிச்சிருப்பான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எரியும் விளக்கை, மெதுவாக இருக்கக்கூடிய கந்து மாதிரி இருக்கக்கூடிய விளக்கை அப்படி தூண்டுதல் மாரி தான் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோன் பேர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டோன், டர்காய்ஸ். இந்த டர்காய்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ளூவாக அவ்வளோ அழகாக ஸ்கை ப்ளூ மாதிரியே இருக்கும். இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளோட சக்தியை மேம்படுத்தும், பாதுகாக்கும், பண வரவை ஏற்படுத்தும். ஒரு பிஸ்னஸ் என்றைக்குமே நொடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அதற்கு மிக முக்கியமானது இந்த டர்காய்ஸ். இதை கையில் வச்சுக்கலாம், டாலராக போட்டுக்கலாம். இன்றைக்கி பிரேஸ்லெட்லேயே பார்த்திங்கன்னா பல வடிவங்களில் வந்துட்டு இருக்குது. ஸோ டாலர், பிரேஸ்லெட், ரிங் கூட இருக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிங்ஸாக போட்டிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாலையாக போடுறாங்க. இப்போ லேட்டஸ்ட் என்ன ட்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிரேஸ்லெட்டாக போடுறாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் யாரும் விரும்ப மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாலராக போட்டிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நெஞ்சாங்குழி கூடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நெஞ்சு பகுதி, அந்த குழி அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இல்லைன்னா சோலார் ப்ளஸ் கிட்ட வரைக்கும் அந்த டர்காய்ஸ் போட்டிருப்பாங்க. எந்த சக்கரம் இயங்காமல் இருக்கோ அந்த சக்கரங்கள்கிட்ட அப்படி அளந்து போடுவாங்க.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணிக்கட்டு லெஃப்டோ ரைட்டு ரெண்டில் எது வேணாலும் போடலாம். இந்த பிரேஸ்லெட் பொறுத்த வரைக்கும் வாதம் பித்தம் கபம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணு பாயிண்ட், இந்த பல்ஸ் பார்ப்பாங்க இல்லையா, அந்த பல்ஸுக்கும் இது வந்து ஹெல்த்துக்கும் மிக முக்கியமாக இருக்கும். எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் எனக்கு வந்து நோயே தீரலை, உள்வலி சரியில்லாமல் இருந்தால் மட்டும்தான் அது வந்து கந்து மாதிரி இருக்கும்னு சொன்ன பார்த்தீங்களா. அப்போ தான் நீங்கள் என்ன அமிர்தமே சாப்பிட்டாலும் மருந்து வேலை செய்யாது. ஏன்னா பிளாக் ஆகிருக்கும், ஒன்று பிளாக் ஆகிருக்கும். ஸோ ஒன்று கரை இருக்கும், இல்லைன்னா திரை இருக்கும், இல்லைன்னா பிடிச்சி கட்டி போட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை உடை தெரியக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் கேட்டிங்கன்னா டர்காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அமெத்தி ஸ்டோன் இருக்கும், நிறைய ஸ்டோன் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் மட்டும் ஒன்றுக்கும் ஒன்று ஒன்று கேரக்டர் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா மல்டி லெவல் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் துவம்சம் பண்ணக்கூடிய அற்புதமான ஸ்டோன். அதாவது நமக்கோடைய சக்தியை மிக அற்புதமான சக்தியை சக்தியை மகா சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டர்காய்ஸ். ஸோ டர்காய்ஸ்னு நீங்கள் கூகுளில் செக் பண்ணிங்கனாலே ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். அதெல்லாம் தாண்டி நமக்குள்ளே ஒரு இருள் இருக்கும். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் தான் வாழ்க்கை, எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்காது. கையிலே தெரியும் பார்த்தீங்கன்னாக்கா மேடு பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் மேடு பள்ளம், இப்படி மேடுலேருந்து இறங்கி கீழே வரைக்கும் போயிருக்கும். நீங்கள் இப்படி மாற்றுனீங்கனாக்கா இப்படி கொண்டு போகணும் ரிவைஸ். ஸோ யாருக்கு மைனஸ் ப்ளஸில் இருக்குது ப்ளஸ் மைனஸில் இருக்குன்னு சொல்ல முடியாது. யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா புஸ்வானம் மாதிரி டக்குன்னு நல்லா இருந்த லைஃப் வந்து க்ளோஸ் ஆகுன்னு தெரியாது. யாருக்கு கீழே இருக்கவங்க மேலே போகலாம், மேலே இருக்கவங்க கீழே போகலாம். இப்படிப்பட்ட ப்ளஸ் மைனஸ் வாழ்க்கையில் எப்பொழுதுமே பேலன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி அதுதான் இந்த டர்காய்ஸ். இந்த turquoise stones வந்து பார்த்திங்கன்னா ரா ஸ்டோனாகவும் கிடைக்கிது. பட் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டோன். பாதுகாப்பு, பணம், புகழ். இந்த புகழை தேடி இருக்கிறவங்க, அந்த அரசியலில் இருக்கிறவங்க, ப்ளஸ் மீடியாவில் இருக்கிறவங்க அவசியம் இதை எனக்கு இந்த இந்த போடுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது சார், நான் என்ன பண்ணுறது, அட்லீஸ்ட் இந்த ஸ்டோன் வாங்கி பேக்கெட்லையாவது போட்டுக்கோங்க, யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாஸ்து குவளைகள் என்ன வேணாலும் இருக்கலாம். அதேமாதிரி வாஸ்து டேங்க், ஃபிஷ் டேங்க்கில் உள்ளே போட்டு வைக்கலாம், கேஷ் இருக்கிற இடத்துல போட்டு வைக்கலாம். ஆக மொத்தத்தில் பாதுகாப்பு மட்டும் கிடையாது, ஈர்ப்பை தரக்கூடிய விஷயம். அதாவது நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா மல்டி பார்க்கும், ஃபைவ் ஹண்ட்ரட்னா மல்டி பார்க்கும். நீங்கன்னா ஒரு ஒரு பர்ஸ்லேயோ உங்கள் வீட்லேயோ ஒரு கேஷ் இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் இந்த turquoise stone வச்சு பாருங்கள். ஏதோ ஒரு ரீசனில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் ஸ்டக் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து எனர்ஜி, நல்லா கேட்டுங்களேன். ஏதோ ஒன்று சொல்கிறோம், ஏதோ ஒன்று வந்துருங்கிறது வந்து கிடையாது. எனர்ஜி நம்மக்கிட்ட இருக்கிற சக்தியை ஒரு பேட்ரி மாதிரி சார்ஜ் பண்ணிக்கிட்டோம்னா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குமோ அதேமாரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜியை சார்ஜ் பண்ணக்கூடியது தான் ஸ்டோன்ஸ் எல்லாமே. ஸ்டோன் போட்ட உடனே ஒரு மேஜிக் மாதிரி எல்லோரும் நடந்துருன்னு நினைக்கிறதுல வந்து சயின்டிஃபிக்கல் லாஜிக் இருக்குது. ஒன்றோடு ஒன்று சேரும்போது ப்ளஸ்ஸு, அதுதான் ஒன்று ஒன்று ரெண்டுங்கிற மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்றை ரெண்டாக மாற்றணும், பவர்ஃபுல்லாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் எக்ஸ்ட்ரா எனர்ஜி. இதெல்லாம் ஒரு டிஷ் ஆண்டனா மாதிரி காற்றுல இருக்கக்கூடிய மின்காந்த அலைகளை இழுத்து நமக்கு தகுந்த மாதிரி. ஸோ பார்த்தீங்கன்னா நவகிர நவரத்ன கல்லுன்னு ஒன்று இருக்கும், இந்த ராசிக்கல் தான் போடணும்னு இருக்கும். இதெல்லாம் அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து சூப்பர் நேச்சுரலில் நம்ம வந்து யாருக்கு என்ன தேவை அதுக்கு தகுந்த மாதிரி ஈர்ப்பை எடுத்து கொடுக்கும். இப்போ மீடியாவில் இருக்கவங்களாம் இதில் போடலாம், அரசியல் இருக்கவங்க இதில் போடலாம். ப்ளஸ் இந்த ஃப்ரேமில் இருக்கக்கூடிய ஃப்ரேமில் இருக்கவங்க ஏன் போடலான்னு சொல்கிறேன்னா அட்ராக்ஷன் தேவைப்படும். ஸோ பிஸ்னஸ் பீப்புளுக்கு அட்ராக்ஷன் தேவைப்படும். இன்றைக்கி முகக்கவசம், அடுத்தது அவசியம் தேவை முகவசியம். அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது பவர்ஃபுல், ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது பாதுகாப்பு. இந்த டர்காய்ஸ் இதை தரும். ஸோ எவ்வளோ ஸ்டோன் நம்ம பற்றி சொல்லியிருக்கோம். இந்த டர்காய்ஸ் பற்றி நிறைய பேர் சொன்னதை வச்சு சொல்கிறேன். நானும் ரிசர்ச் பண்ணி பொறுத்த வரைக்கும் இது சம்திங் ஒரு மேக்னெட் மாதிரி ஒரு விஷயத்தை இழுக்குது, பணத்தை. நம்மளுடைய தூங்கிக்கிட்டே இருப்பாங்க சில பேர், இது நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம், அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க சில விஷயம்லாம். அதே மனம் சம்மந்தப்பட்ட குழப்பம் இருக்குது அவங்களுக்கு, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஆன்சைட்டியில் இருக்காங்க, ரொம்ப டல்லாக இருக்காங்க, ஏதோ ஒன்று இழந்திருக்காங்க, மனசில் பிரச்சனையாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க இதை யூஸ் பண்ணலாம். தலைவாணி கடியில் போட்டு படுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வைப் இருக்கும், சீக்கிரமாக அதுலேருந்து மீண்டு வருவாங்க. பெரிய துயரம் இருக்குது அவங்க வீட்டில், அந்த துயரத்துலேருந்து மீண்டு வர முடியாமல் இருப்பாங்க. கடன் இருக்கும், அதுலேருந்து மீண்டு வராமல் இருப்பாங்க. ஏதோ பார்த்தீங்கன்னா டல்லாகவே இருந்துட்டு இருப்பாங்க, மூஞ்சில் பல பலன் சிரிச்சிட்டு இருந்தவங்க ஏதோ ஒரு வகையில் சோகமாக இருப்பாங்க. இருண்ட இடத்தை வெளிச்சமாக்குவது, சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் இது வெளிச்சத்தை தரக்கூடிய விஷயந்தான் இந்த டர்காய்ஸ் பிரேஸ்லெட். ஸோ கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி நீங்கள் போட்டுக்கோங்க, மிக முக்கியமானது. இது ஒன்றும் பெரிய விலையாக இருக்க போகிறது கிடையாது. அதேமாதிரி இது விற்பனைக்காக நான் சொல்லலை. ஆக மொத்தத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஸ்டிமுலேஷன் இருக்கும், ஒரு தூண்டுதல் இருக்கும். இது உங்களை தூண்டிவிடும், உங்களுடைய ஆற்றலை தூண்டிவிடும். ஆக மொத்தத்தில் நீங்கள் இயங்கிக்கிட்டு இருந்தீங்கனாக்கா சூப்பராக இயங்க வைக்கும், நீங்கள் இயங்க தயங்கிக்கிட்டு இருந்தீங்கனாக்கா இயங்க வைக்கும். ஆக மொத்தத்தில் சூப்பர் பவர், சூப்பர் லக் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த டர்காய்ஸ். மறந்துடாமல் கையில் போட்டுக்கோங்க. இதை போட எனக்கு விருப்பம் இல்லைன்னா எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்தில் ஒரு பவர் பாயிண்ட் உங்கள்கிட்ட இருந்தால் எந்த அளவுக்கு நல்லது இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த டர்காய்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த பிரேஸ்லெட்டோ ஸ்டோனோ உங்களுக்கு வேணுமா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லையா? நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லையா? வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கிறதா? இதற்கான தீர்வு மந்திராலயம் டிவைன் ஷாப்பில் உள்ளது. எங்கள் மந்திராலயம் தெய்வீக சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், வாஸ்து பொருட்கள், ருத்ராட்சம், ஸ்படிக மாலைகள் என அனைத்து விதமான தெய்வீக பொருட்களும் கிடைக்கும். ஒவ்வொரு பொருளும் உங்கள் வாழ்வில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடியது. பொருட்கள் மட்டுமல்ல, நம்பிக்கையும் உங்கள் வெற்றியும் தான் எங்கள் சிறப்பு. சென்னையில் உள்ள வளசரவாக்கத்தில் உள்ள எங்கள் கடைக்கு உடனே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதுதான் எங்கள் இலக்கு. மந்திராலயம், இது தெய்வீக சாம்ராஜ்யம்.
மந்திராலயம்.